வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் தான் கொய்யா பழம். கொய்யா பழத்துல vitamin B, C, calcium, phosphorus, இரும்பு சத்து இது போன்ற தாது உப்புக்கள் அதிக அளவிலேயே நிறைஞ்சிருக்கு. எனவே தினமும் ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டு வந்தா ஏராளமான மருத்துவ நன்மைகளை நாங்க பெறலாம். தினமும் ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டு வந்தா உடல் சூடு தணிந்து குளிர்ச்சியாகும். எனவே இரண்டு கொய்யா பழங்களை சாப்பிட்டு வந்தா மலச்சிக்கல் பிரச்சனை வராது. கொய்யா பழத்தை நறுக்கி சாப்பிடுவதை விட அப்படியே சாப்பிடுவதால பற்கள், ஈர்கள் வலுவடையுது. மேலும் கொய்யா பழத்துல தோல்ல அதிகமான சத்துக்கள் இருக்கிறதால தோல் நீக்காமல் சாப்பிடுவது நல்லது. கொய்யா பழம் முகத்துக்கு பொலிவை தருவதோட தோல் வறட்சி மற்றும் தோல் சுருக்கத்தை தடுத்து முகத்திற்கு என்றும் இளமை தோற்றத்தை அது தருகுது. கொய்யா பழத்தை சாப்பிடுவதால ரத்தத்துல உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும் தன்மை அதுக்கு இருக்கு. எனவே இது நீரிழிவு நோய் மற்றும் மூல நோய் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வா அமையுது. தினமும் ஒரு கொய்யா பழத்தை சாப்பிடுவது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. வயிறு, குடல், இரைப்பை, கல்லீரல் மற்றும் மண்ணீரல் போன்றவற்றின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி செரிமான பிரச்சனை வராம தடுக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.